எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, எங்கள் இயேசு ராஜா, பரிசுத்த ஆவியானவரே, அருமையான அந்த காலை வேளையில கூட ஆண்டவரே இதுவரை வழிநடத்தின இந்த எபினேசர் இந்த ஆலோசனையின் பகுதியிலும் ஆண்டவரே கர்த்தர் நீங்க தான் எங்களை வழிநடத்த எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுடைய இருதயங்களையும் அடியானுடைய இருதயம் நல்ல நிலங்களாக மாற்றி கொடுங்க ஆண்டவரே. இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நேத்திக்கு காலையில இந்த வார்த்தை எனக்கு கிடைச்சது. உண்மையிலே ஒரு தைரியத்தை கொடுத்துச்சு. படிங்களா அந்த வசனத்தை. இந்த செய்திக்குரிய இந்த ஆலோசனைக்குரிய தலைப்பு பார்த்தீங்கன்னா தைரியமா இருங்கள். என்னது? தைரியமா இருங்க. எல்லாம் நீதிமொழிகள் இருபத்தெட்டு ஒண்ணு எடுங்க. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்று கடைசி பகுதி வாசிமா.
ஒருவனும்
நீதிமான்களோ
நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாயிருக்கிறார்கள்.
நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருப்பார்கள்.
தைரியமாய்.
அப்போ நம்ம வந்து யார்? நம்ம ஆண்டவரால மீட்கப்பட்ட ஜனங்கள். ஒரு மீட்கப்பட்ட ஜனங்கள், ஒரு விடுதலை அடைந்தவர்கள் எப்படி இருப்பாங்க? அவங்க குரல் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? முதல்ல ஒரு குரல் எப்படி இருக்கும்? அவங்களுடைய குரல், ஒரு விடுதலை அடைஞ்சவங்க எப்படி இருப்பாங்க? சுதந்திரம் அடைஞ்சு விடுதலை அடைஞ்சவங்க சிங்கத்தை போல கர்ஜனையா ஒரு தைரியம் அவங்க கிட்ட இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஒன்றும் பயத்துல விடலைங்க. உங்களுடைய ரோலை உங்களை நீங்க தெரிஞ்சுங்க. உங்களுடைய ரோலை அநேக வேளைகளை பிசாசு என்ன பண்ணுவான்? மறக்க வைக்க பார்ப்பான். உங்களுடைய ரோல் என்ன? இங்க என்ன ஆண்டவர் இருபத்தெட்டு என்ன சொல்லுது? பிற்பகுதி, நீதிமான்கள். நீங்க கர்த்தரை விசுவாசிக்கிற நீதிமான்களா நம்புறீங்களா? விசுவாசிக்கிறவரை நீதிமான் தான் நம்புறீங்களா? நீதிமான்களா இருக்கும் பொழுது அப்போ உங்களுடைய உங்களுடைய பெயர் என்ன? தைரியமானவர்கள். ஆமென். கரங்களை தட்டி தேவன் நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? உங்க மீட்புல நீங்க பெற்ற காரியங்கள்ல ரட்சிப்பை மாத்திரம் பெறலைங்க. உங்க மீட்பில் நீங்கள் பெற்றுக்கொண்டது என்னது? தைரியம். ஹல்லேலூயா. அதனால்தான் நீதிமான்களோ சிங்கத்தை போலவே தைரியமா இருப்பார்கள். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, இந்த வார்த்தை நான் நேற்றுக்கு ரொம்ப ரெண்டு நாளா ஆறுதல் இல்லாம ஒரு மாதிரி இருக்கிறப்போ இந்த வசனம் தான் என்னை பலப்படுத்தினது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டுடைய பிற்பகுதி, நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருப்பார்கள். நீங்க இன்னைக்கு வந்த ஒரு இந்த ஆலோசனையை கேட்டு எந்தெந்த பகுதிகளில் பயம் இருக்கோ தூக்கி வெளியில அடிச்சணும். ஹல்லேலூயா. தைரியம் நமக்கு என்ன, நம்ம கூட வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கோம், நம்ம தைரியமா சொல்லணும். ரட்சிப்புக்குள்ளே தைரியத்தை ஆண்டவர் கொடுத்துறாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதனால பாருங்க, உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு இது சொல்றேன். நம்மளாம் வந்து ஒரு பெரிய பட்டமோ ஒரு பதவியோ இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பதவியை குறைச்சி சொன்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? இப்போ ஒரு எம்எல்ஏ இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவரை போய் நீங்க பியூன் மாதிரி பியூன் பியூன்னு சொன்னா என்ன ஆகும்?
நீ எம்எல்ஏ இருக்கிறாரு, அவரை போய் நீங்க பியூன் சொன்னா என்ன ஆகும்? ஒரு ஐஏஎஸ் படிச்ச ஒரு பட்டதாரியை பார்த்து நீ அஞ்சாம் வகுப்பு கூட தாண்டலப்பா அப்படின்னு என்ன ஆகும்? அவர் என்ன பண்ணுவார்? அப்படியா, ஆமா அப்படியே சொல்லுவார். என்ன பண்ணுவார் அவரு? கோவம் வருமா வராதா? அதுக்கெல்லாம் கோவம் வருது இல்ல. இன்னைக்கு நமக்கு என்ன பட்டம் கொடுத்துருக்கிற ஆண்டவர்? தைரியம் ஆனவர்கள். தைரியமானவர்கள் தானே. அப்ப தைரியமானவர்கள் இந்த அந்த லிஸ்ட்ல இருந்து நம்மளை குறைச்சி பிசாசு காட்டும் போது நமக்கு ரோஷம் வந்து அது இயேசு நாமத்துல விரட்டணுமா விரட்டக்கூடாதா? கரெக்டா இல்லையா? கிறிஸ்தவர்கள் மாத்திரம் இல்ல, இங்க என்ன போட்டுருக்கு? கிறிஸ்துவை விசுவாசிக்கிற விசுவாசிப்பதானே நீதிமான்கள்மா? கரெக்டு தானம்மா? அப்ப கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நாம யாரு? அப்ப நீதிமான்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க? தைரியமா இருப்பாங்க. நம்மளுடைய ரோல் என்ன? தைரியமானவர்கள். அப்ப நம்ம தைரியத்தை பிசாசோ அல்லது இன்னொரு மற்ற மனிதரோ குறைத்து பேசும்பொழுது நமக்கு ரோஷம் வரணுமா வரக்கூடாதா? பதவி பட்டத்தை குறைச்சா கூட நமக்கு ரோஷம் வருதோ இல்லையோங்க, நம்முடைய கர்த்தர் நமக்கு ரத்தத்தினால சிந்தி ரத்தத்தினால மீட்டு நமக்கு தைரியத்தை கொடுத்து நாம மரணத்தை சந்திக்காம நித்திய ஜீவன் அடையணும்னு சொல்லிட்டு அவர் நமக்காக மரணத்தை தழுவின ஒரு தெய்வம். கரெக்டா? நாம எந்த அளவுக்கு தைரியமா இருக்கணும்? அவர் மூணாம் நாள் உயிர்த்தெழுந்து நமக்கு நமக்காக மரணத்திலிருந்து ஜெயிச்சு நமக்கு தைரியத்தை கொடுத்தவருங்க. நம்மளுடைய ரோலை நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம யாரு? தைரிய மாணவர்கள். இன்னைக்கு உங்களுக்குள்ள இருக்கிற தைரியத்தை வெளியில கொண்டு வாங்க. எந்த பகுதியிலுமே நீங்க பயப்படாதீங்க. ஓகேவா? அந்த ப-, அந்த, அந்த பயத்துல தான் உங்களுக்கு பிசாசு என்ன பண்ணுவான், ஏதாவது ஒண்ணு காட்டுவான். உ-, இந்த பிசாசு பயத்தை காட்டினா உடனே இந்த வசனத்தை எடுங்க. நீதிமொழிகள் இருபத்தெட்டு ஒண்ணு எடுங்க. நீதிமான்களோ அவன் ஓடிடுவான் அந்த கர்ஜனையினுடைய வசனத்தை கேட்டு, ஐயோ இவனா பயங்கரமா தைரியமா இருக்கிறானேன்னு. ஏன்னா உங்களை தைரியமா தான் தேவன் வச்சிருக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? உங்க வசனத்தை வாசிக்கிறீங்க பாருங்க. உங்க காட்டட்டா வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் எடுங்க, பதினஞ்சு எடுங்க. ரோமர் எட்டு பதினஞ்சு. தேவன் நமக்கு பயம்.
அந்தபடி அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியைப் பெறாமல், அப்பா பிதாவே என்று கூப்பிடப்பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியைப் பெற்றீர்கள்.
ஆ வாசிமா. ம் ம் என்னங்க நான் நான் சொல்லல, வேதம் என்ன சொல்லுது? நீ அப்பா பிதாவே கூட பண்ணுற, உங்களுக்கு மறுபடியும் பயப்படுறதுக்கான அடிமைத்தனத்தின் ஆவியை உங்களுக்கு என்ன பண்ணல, கொடுக்கல. அப்ப அப்பா பிதா, நம்ம அநேக வேளைகளை புலம்புறோம் நம்ம பிரச்சனை நினைச்சு. எத்தனை வேளைகள் அப்பா பிதாவே நம்ம கூப்பிட்டுருக்கோம்? இங்க உட்கார்ந்துருக்கிற நான் என்னைய பார்த்தேன், என்னையும் சேர்த்து தான் சொல்றோம். புலம்புறோம் கரெக்ட். இங்க இருக்கிற எல்லாருக்குமே பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இங்க நிக்கிற எல்லாரும், எனக்கும் பிரச்சனை இருக்கு, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. கரெக்டா? பிரச்சனை இல்லாத மனிதர் இருப்பாங்களா யாராவது? எவ்ரிபடி, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. வெளியில சொல்ல புலம்புறவங்க ஒரு பக்கம், கர்த்தரிடத்துல சொல்றவங்க ஒரு பக்கம், அவங்கள ஒவ்வொரு வரை வெரைட்டியா பிரிக்கலாம். நம்ம யாரா இருக்க போறோம்? நமக்கு என்ன கொடுத்துருக்கிறார் ஆண்டவர்? தி-, திரும்பவும் பயப்படுகிறதுக்கு நம்ம அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல், அப்ப நமக்கு என்ன கூப்பிட்டு கொடுத்துருக்காரு எஸ்கேப் ஆகிறதுக்கு? அப்பா ஒவ்வொரு பிரச்சனையிலையும் ஒவ்வொரு கவலைகளையும் நம்ம யாரை நோக்கி கூப்பிடணும்?
அப்பா பிதாவேன்னு கூப்பிட்டா உங்களுக்கு வ-, தீருமா தீராதா? பொறுமையா காத்திருக்கணும். ஹல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் சொல்யூஷனை கொடுத்துட்டாரு. மறுபடியும் பயப்படுறதுக்கு நீ பயப்பட முடியாது. நீங்க இந்த ஒன்னா நீங்க ஒன்னா உங்க பயம் வரப்போ இந்த வசனத்தை அறிக்கை செஞ்சு பாருங்க. பிசாசு ஓடணும்னா இங்க வந்து கேளுங்க. ஹல்லேலூயா. ஏன்னா இந்த வசனத்துக்கு உயிர் இருக்குதுங்க. பிசாசு பயந்து ஓடக்கூடியவன் இந்த வசனத்துக்கு. திரும்ப நான் பயப்படுறது, பிசாசு பயமுறுத்தினா இந்த வார்த்தையை சொல்லுவேன். திரும்பவும் பயமுறுத்தினா நான் நான் சரி, நான் இயேசு தான் ஓடிப்போ, என்ன தேவன் திரும்ப பயப்படுறதுக்கு பயப்படுற ஆவி எனக்கு கொடுக்கல. இன்னும் கூட உங்க வசனத்தை சொல்ல வாசிங்களா உங்களுக்கு புரியும் பாருங்க. ஒன்னு ரெண்டு தீமோத்தேயு ஒண்ணு ஏழுங்க. நமக்கு என்ன ஆவியை தேவன் கொடுத்துருக்கிறாரு? அநேக வேளைகள் இது புரிஞ்சிக்காம பிசாசு பயமுறுத்த பார்ப்பான். ஆ ஆ வாசிமா.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
ஆ நல்லா பொ-, எப்படி, இன்னொரு வாட்டி கூட வாசிமா ஒண்ணு. ஆ ஆ
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள புத்தியுமுள்ள
ஆ பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கர்த்தர், ஆ, என்ன பண்ணிருக்கிறாரு?
கொடுத்திருக்கிறார்.
அப்ப நாம எப்படி இருக்கணுங்க? தைரியமா இருக்கணும், சிங்கத்தை போல. ஹல்லேலூயா. எதை குறித்தும் கலங்காதீங்க. உங்க பிரச்சனைகள் கவலைகள் எதுவா இருந்தாலும் நீங்க கர்த்தர் நபர்லாம். ஆனா எனக்கு இந்த டாக்டர் அம்பேத்கர் சொன்ன அந்த பொன்மொழி ரொம்ப பிடிச்சிருந்தது. இருளை உணராதவன் வெளிச்சத்தை என்ன பண்ண மாட்டான், தேட மாட்டான். முதல்ல நீ பயம் என்ற இருளில் நீ இருக்கிற பாவம். அவர் வந்து வேற ஒரு ரீசனுக்காக சொன்னாங்க. ஆனா இருள், பயமும் ஒரு இருள் தானே. அந்த இருளை நீ வந்து பயப்படுறன்றதை நீ வந்து உணரணும். அது இந்த தைரியத்துக்கான வழி அப்பதான் நீ தேட முடியும். தைரியத்துக்கான வழி நமக்கு ஆல்ரெடி இருக்கு. யாரு இப்ப சொன்ன நமக்கு த-, பலமுள்ள ஆவி யார் கொடுத்துருக்குறா? நீ முதல்ல இதை உணரணும். அப்படியே பயத்திலேயே இருந்துட்டு இருந்தா என்ன ஆகும்? ஆ, நான் பயப்படுறதா என் சொல்யூஷனு, பிரச்சனை வந்தா புலம்புறதா என் சொல்யூஷன் அப்படின்னு தான் என்ன ஆகும் வாழ்க்கையில? அடுத்த க-, உனக்கு தான் ஆண்டவர் சொல்யூஷன் வச்சிருக்கிறாருல்ல. தே-, அப்ப தேட எதை தேடணும்? நம்ம தேடுறது எதை தேடணுங்க? நம்ம கையில இருக்கிறத எதையுமே தேட மனுஷன்கிட்ட எவனும் எந்த சொல்யூஷனும் கிடைக்காது முழுசாலாம். நம்ம கிட்ட இருக்கிற சொல்யூஷன் எது? தெய்வம் தான். அப்பா இயேசுவின் மூலமா அப்பா பிதாவே கூப்பிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் சொல்லுங்க. சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. உங்க, அஹ், அதனால தான் பாருங்க, ஒரு வசனம் என்னை ரொம்ப தைரியப்படுத்துச்சு நேத்துக்கு. நேத்துக்கெல்லாம் நான் ரொம்ப பொ-, வ-, மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது நடந்தது நினைச்சு. ஆனா தெய்வம் நம்மளை பலப்படுத்திட்டார். ஆஹ், அதுக்கு முன்னாடியே இந்த ரெண்டு வா-, பொன்மொழிகளை நான் வந்து அவ-, அப்பவே எனக்கு பாருங்க தைரியத்தை கொடுத்தார் ஆண்டவர். இந்த பொன்மொழிகள் தான் பார்த்தேன். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுடைய ஒரு பொன்மொழி வேதத்துக்கு அப்படியே ஒத்ததா இருந்துச்சு. உண்மையும் நேர்மையும் உள்ளவன், அஹ், உண்மையும் நேர்மையும் உள்ளவனாக வாழ்ந்தால் அஞ்சா நெஞ்சம் கொண்டவனாக நம்ம வாழ முடியும். ஹல்லேலூயா. என்ன சொன்ன? உண்மையும் நேர்மையும் கொண்டவனாக வாழ்ந்தால் நம்ம அஞ்சா நெஞ்சம் கொண்ட தைரியம் உள்ளவர்களா வாழ முடியும். நம்ம கிட்ட உண்மை இருக்கா இல்லையா? யார் உண்மை நமக்கு? இயேசு சொல்றார், நானே வழியும் சத்தியமும். அப்ப அவர் தானேங்க சத்தியம், உண்மை அவர் தானேங்க. நமக்கு நேர்மையான பாதையை காட்டி நடத்துற அவர் தானேங்க. அவர் நம்மளோட இருக்கிறப்ப நாம எந்த அளவுக்கு அஞ்சா, அவங்க உலகத்துல சொல்லியிருக்கிறாங்க, ஆனா இது நமக்கு எவ்வளவு பொருந்தது பாருங்க. நாம அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களா வாழ முடியுமா, வாழ முடியாதா? இன்னிலிருந்து ஒரு உறுதி கொள்ளுங்க. எந்த பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ண, என் தெய்வம் என்னோட கூட இருக்கிறார், எதுலையும் நான் கலங்கி போக மாட்டேன். கவனிங்க, நீங்க பிரச்சனைகளுடைய லிஸ்ட்டை எடுத்துட்டு போய், அ, அ, பாருங்க, கர்த்தர் வந்து பிரச்சனைகளை உங்களுக்கு காமிச்சு, தம்பி இதுக்கெல்லாம் நீ வந்து பயப்படாத, இதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத அப்படியே சொன்னாரு. இதுக்கு கவலைப்படு, இதுக்கு பயப்படு அப்படியே சொன்னார் ஆண்டவர். எங்க சொல்லியிருக்கிறாருப்பா?
அப்படி உங்க பிரச்சனைகளை மட்டும் சொல்றேன். உங்க பிரச்சனைகள் கவலைகள்ல இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் கவலைப்படாத, இதுக்கு நீ கவலைப்பட்டு தான் ஆகணும், இதுக்கு பயப்பட அப்படியே சொல்லியிருக்கிற ஆண்டவர். எடுத்து வாசிங்க. அது பிலிப்பியர் நாலு ஆறு, நாலு ஆறு வாசிங்க. பிலிப்பியர் நாலு ஆறு. நீங்கள் ஒன்றுக்கும்
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
யாருக்கு தெரியும்? அப்ப தெரியப்படுத்தல யார் மேல தப்பு? ஆண்டவர் சொல்யூஷன் கொடுத்துட்டாருல. அதுல அந்த சொ-, அதுல இந்த, இந்த அந்த பிரச்சனை லிஸ்ட், பிரச்சனையில வந்து நீங்க அந்த எந்த பிரச்சனை லிஸ்ட் அவர்கிட்ட நீங்க காமிச்சாலும் கூட ஒன்னே ஒண்ணு ஆண்டவர் சொல்லுவார், நீ ஒன்றுக்கும், நீ எவ்வளவு பெரிய ஆண்டவரே இமயமலை அளவுக்கு பிரச்சனை இருக்கப்பா, நீ அசால்ட்டா ஒண்ணுக்குமே கவலைப்படக்கூடாதுன்றீங்களே, என்கிட்ட வந்து இதெல்லாம் நீட்டக்கூடாது, நீ ஒன்றுக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் ஆன்சர் சொல்லிட்டாருல்ல. அப்ப ஸ்தோத்திரத்தோட யாருக்கிட்ட நம்ம இப்ப யாரை நோக்கி பார்க்கணும்? முன்னாடியே சொல்லிட்டேன், சிங்கம் போல தைரியமா இருக்கணும்னா யாரை நோக்கி பார்க்கணும்? அப்பா பிதாவே, இயேசு கிறிஸ்து மூலமா நம்ம கேட்கிறோமா தினமும்? புரிஞ்சுங்க. ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்றேன், சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். அவங்களுடைய தைரியத்தை நம்ம வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளணும். மத்தேயு ஒன்பது இருபது எடுங்க, இருபத்தொன்னு. ஒரு பெரும் பாடுள்ள ஸ்திரீ, பேரே எப்படி ஆரம்பிக்குது? நானே சொல்லலாம், வேதம் சொல்லுது. பெரும் பாடுள்ள ஸ்திரீ எப்படி மாறினாங்க பாருங்க.
நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சுத்தமாவேன் என்று தன் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டு அவர் பின்னாலே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள்.
ம் ம் ஒரே நிமிஷம். இந்த வசனத்தை உங்க வாழ்க்கையில நீதிமான்கள் எப்படி சிங்கத்தை போல தைரியமா இருப்பாங்கன்னு அந்த வார்த்தையை நீங்க உங்க வாழ்க்கையில அனுபவிக்கணும்னா, நீங்க விஸ்-, எத்தனை பேர் இயேசு விசுவாசிக்கிறீங்க? எல்லாம் விசுவாசிங்க. உங்க விசுவாசத்துல என்ன வேணும்னா தைரியம் வேணும். ஹல்லேலூயா. நீ விசுவாசிக்கிறது எப்படி காட்டுவீங்க? நான் விசுவாசிக்கிறேன்றதை நீங்க எப்படி காட்டுவீங்க? நீங்க விசுவாசிக்கலாம். விசுவாசத்துல பெரும்பாலும் நம்ம தேவைகளை எல்லாம் தெரியப்படுத்துவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா விசுவாசிக்கிறதுல உங்க தைரியத்தை நீங்க என்ன பண்ணணும்? காட்டணும். பாருங்க, அவளுக்கு சுத்தி ஜனக்கூட்டம் எல்லாமே நெருக்கடிகள் எவ்வளவு இருந்தாலும் அவ எப்படி தன்னுடைய தைரியத்தை காட்டினா, அவள் அவளை பொறுத்தும் அவ அன்னைக்கு அன்னைக்கு மட்டும் அவ வந்து தன்னுடைய தைரியத்தை காட்டலனா, ப-, பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ பதிமூணாவது வருஷம் பெரும்-, பெரும்பாடுள்ள ஸ்திரீயா என்ன ஆயிருக்கும்? மாறி இருப்பாள். அடுத்த வருஷம் அவங்க ப-, பதிமூணு வருஷம் செலிவு இது கூட கொ-, கொண்டாடி இருப்பாளா? வருத்தத்தோட கொண்டாடி இருப்பா. ஆனா அவ பன்னெண்டு வருஷமா இருந்து அந்த பாடுகள்ல அவ என்ன பண்ணா? அவ தைரியத்தை பாருங்க. அவ விசுவாசத்துல என்ன தைரியம் கிடைச்சது? ஏன் இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, இயேசு கிறிஸ்து வந்துட்டாரு, அவர் அவருடைய வஸ்திரத்தை நான் என்ன பண்ண போறேன்? என்ன ஆனாலும் சரி, எந்த ஜனக்கூட்டம் போட்டு நெருக்கி போட்டாலும் பரவாயில்ல, நான் என்ன பண்ணுவேன்? என் இயேசுவை போய் தொடுவான். அதாங்க தைரியம். கரங்க ஹல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மயப்படுத்தலாமா? உங்க பிரச்சனைகள் நெருக்கி உங்களை சூழ்ந்தாலும் கூட என் இயே-, இயேசுவை நான் வந்து நோக்கி பார்ப்பேன். ஏன்னா எனக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தி ஆவி எனக்கு கொடுத்துருக்காரு. நான் எது இந்த சூழ்நிலைக்கும் நான் பயந்து விழுகிறவன் அல்ல. நீதிமான்கள் சிங்கத்தை போலவே தைரியமா இருக்கிறவர்கள். அந்த உயிர், அந்த உறுதியை நீங்கள் நானும் கொள்ளணும். ஏன்னா இந்த வார்த்தை, வார்த்தை என்ன ஆலோசனை தைரியப்படுத்துச்சு என்ன? இந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ என்ன தைரியப்படுத்துறாங்க? இந்த தாய் என்ன, அவங்களுடைய சம்பவம் என்ன தைரியப்படுத்துச்சு பாருங்க. இன்னைக்கு உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம், ஸ்பிரிச்சுவல் ஆலோசனை இந்த சம்பவத்தின் மூலமா ஒரு காரியத்தை சொல்றேன். அது, அதுக்கு முன்னாடி அந்த ஸ்திரீ எப்படி ஆண்டவர் குணமாக்கினார் பாருங்க. முதல்ல பெரும்பாலுள்ள ஸ்திரீன்னு ஆரம்பிக்கப்பட்ட அந்த வார்த்தை இருபத்தி ரெண்டாம் வசனத்துல எப்படி முடியுது?
இயேசு திரும்பி அவளை பார்த்து
பெரும்பாடு என்ன ஆயிடுச்சு? கட் ஆயிடுச்சு. என்ன ஆகுது? இருபத்தி ரெண்டுல இயேசு திரும்பி பார்த்து
அவளை பார்த்து, மகளே, திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது என்றார்.
திடன் கொள்,
அந்
விசுவாசம் உன்னை
ரட்சித்தது என்றார்.
ஆ
அந்நேரம் முதல் அந்த ஸ்திரீ சொஸ்தமானாள்.
பெரும்பாடு போயிடுச்சா? ஹல்லேலூயா. இங்க பெரும்பாடு ஸ்திரீன்ற வார்த்தை வந்துச்சாங்க. இருபத்தி ரெண்டாம் வசனத்துல பெரும்பாடு போயிடுச்சு. ஹல்லேலூயா. இன்னைக்கு இதே போல நீங்களும் நானும் அந்த மாதிரியான ஒரு தைரியம் கொடவுலா இருந்தீங்கன்னா உங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும், எத்தனை வருட பிரச்சனையா இருந்தாலும் அடுத்த வருஷத்தை அது நோக்கி போகாது, அது நிறைவு பெறும். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. உங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆலோசனை இந்த சம்பவத்தின் மூலமா சொல்றேன். பெரும்பாடுள்ள ஸ்திரீ போ, அவங்க வந்து தொட முடியாத அளவுக்கு இயேசு கிறிஸ்து எங்க இருக்கிறாரு? ஒரு பிரச்சனை நெருக்கடியில அவங்க அவங்களுடைய ஏக்கம் என்னன்னா இயேசு கிறிஸ்து தொட முடியாது, அட்லீஸ்ட் சரீரத்தினுடைய சரி அந்த தொங்கலை தொட முடியும். இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்க்குறேன், உங்களையும் என்னையும் பார்த்து நான் நானே கேள்வி கேட்குறேன் பாருங்க. இன்னைக்கு நம்ம கூட ஆவியானவர் இருக்காரா இல்லையா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நமக்கு கூட்டம் இருக்கா? யாராவது மக்கள் கூட்டம் போய் அவரை போய் தொடறதுக்கு தடை ஏதாவது இருக்கா? அப்போ எங்க பிரச்சனைகள் கவலைகளில் ஒரு பயத்துக்கு உண்டு பண்ணிட்டு இருக்கோம். அவர் சொல்றாரு பாருங்க, எங்கேயாவது அவ போய் என்ன பண்றா? இயேசு கிறிஸ்துவ போய் சரீரத்தில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவ போய் இன்னைக்கு தகுதியே இல்லாத நம்மளை யார் தொடுறாங்க? கரங்களை தட்டி தேவன் நம்ம மேம்படலாம். அப்ப நம்ம விடுதலை அடைவோம், அடைய மாட்டோமா? இதை நீங்க நம்ம நம்புவீங்களா? இன்னிலிருந்து விசுவாசிக்கணும் இந்த வார்த்தையை. பெரும்பாலுள்ள ஸ்திரீ, நீங்க சம்பவத்தை வாசிச்சாலே எனக்கு நான் வந்து இன்னைக்கு சரீரத்தை இயேசு தொட முடியாது, ஆனா ஆவியானவரை என்ன அவர் தொட்டுக்கிட்டு இருக்கிறார். என் பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் அவர் பார்க்கிறார், என் பிரச்சனைகள் தொடுறாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்ன அப்பனா நான் விடுதலை அடைவேனா அடைய மாட்டேனா? ஆமென். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. இன்னைக்கு நாம அவரை போய் தொடறதுக்கு தொடறதை விட அவர் நம்மளை அப்ப நம்மளை விடுதலையாக்க மாட்டாராங்க. உங்களுக்கு பன்னெண்டு வருஷம் தாங்க, முப்பது வருஷம் பிரச்சனையா இருந்தாலும் உங்களை விடுதலையாக்க வருங்க, ஐம்பது வருஷம் பிரச்சனையா இருந்தாலும் விடுதலையாவார். எதை குறிச்சா கலங்குவீங்களா? எதை குறிச்சும் கலங்காதீங்க. ஆமென். அடுத்த ஒரு சம்பவத்தை காட்டுறேன் பாருங்க. அப்ப நம்ம ஸ்பிரிச்சுவலான ஆலோசனை என்ன? நாம அவரை போய் தொடறதை விட நம்ம விசுவாசத்துல தைரியம் நமக்குள்ள இருந்து நம்ம அவரை நோக்கி இருக்கும்போது நமக்கு பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுக்கறதுனால பரிசுத்த ஆவியானவரை நம்மளை சொல்றாரு. அதுதாங்க பெரிய பாக்கியம். அப்ப நம்ம அதை ஃபீல் பண்ணாலே அந்த தைரியத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். ஆமென். ரெண்டாவது என்னதுன்னா அந்த திமிர்வாதக்காரனுடைய தைரியம் பாருங்க. ஏன் தெரியுமா? ஒரே நிமிஷம், அதுக்கு முன்னாடி அந்த சம்பவத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் நடந்த நிகழ்வு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏசாயா பத்து இருபத்தி ஏழு எடுங்க. ஆவியானவர் தொட்டா என்ன நடக்கும் பாருங்க. உங்களுடைய எத்தனை வருஷம் நுகமா இருந்தாலும் முறிந்து போகும். ஏசாயா பத்து இருபத்தி ஏழு எடுங்க. அதனுடைய பிற்பகுதி வாசிமா.
அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் அவன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும் நீக்கப்படும்.
ஆ நுகமும் ஆ எப்படிங்க சிஸ்டர்? அபிஷேகம்.
அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம்.
ஆமென். ஹல்லேலூயா. நீங்க நீங்க அபிஷேகப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க எல்லாருமே அபிஷேகப்பட்டது தானே, தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்க தானே? அப்ப கர்த்தருடைய அபிஷேகம் உங்களுடைய நுகத்தை, உங்க மேல இருக்கிற பிரச்சனைகள் கவலைகள் நுகத்தை முறிக்குமா முறிக்காதா? பாவம் என்கிற பாரத்தை முறிக்குமா முறிக்காதா?
முறித்து போடும். ஹல்லேலூயா. நீங்க இதை விசுவாசிக்க விசுவாசிக்க தாங்க பிசாசு பயந்து ஓடுவான். நீங்க விசுவாசத்துல குறைந்து உங்க விசுவாசத்துல தைரியத்தை காட்டாம இருந்தீங்கன்னா, இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ எப்படி தைரியத்தை எப்படி காட்டினாங்க, அந்த தைரியத்தை உங்க விசுவாசத்துல இன்னிலிருந்து வர வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நீங்க ஜெயிப்பீங்க. ஆமென். விசா ஒவ்வொரு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் உங்களுக்கு பலவீனம் வரப்போ இதை அறிக்கை செஞ்சு பாருங்க, பிசாசு ஓடுறானா இல்லையா பாருங்க. ஆமென். ரெண்டாவது ரெண்டாவது சம்பவம் பாருங்க. இதே ஏசாயா பத்து இருபத்தி ஏழு நீங்க ஞாபகம் வச்சுங்க. அப்பதான் நம்ம நீதிமான்கள் போல தைரியமா இருக்க முடியும், சிங்கத்தை போல. ஆஹ் இது திமிர்வாதக்காரனுடைய பக்தி எல்லாருக்குமே அந்த தைரியம் தெரியும் அல்லவா? லைட்டா உங்களுக்கு அதை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அந்த வசனம் கூட எடுங்க. திமிர்வாதக்காரனுடைய அந்த சப்ஜெக்ட், திமிர்வாதக்காரனுடைய சப்ஜெக்டுக்குள்ள அந்த வசனம் எங்க இருக்குன்னா எடுமா? அது யாராவது எடுத்தீங்களா? இல்லை, அது எழுதல. எல்லாருக்கும் அந்த சப்ஜெக்ட் தெரியல, நான் உங்களுக்கு நான் அப்புறமா சொல்றேன். சப்ஜெக்ட் தெரியல. திமிர்வாதக்காரனை எத்தனை பேர் தூக்கிட்டு வருவாங்க? நான்கு பேர் தூக்கிட்டு வருவாங்க. கரெக்டா? தூக்கிட்டு வந்து அந்த அந்த சப்ஜெக்ட் அந்த ஒரு இடத்துல அவர் என்ன பண்றாரு? இயேசு கிறிஸ்துவனுடைய கூரையை என்ன பண்றாரு? கூரையை பிரித்து அவருடைய தைரியம் எங்க இருந்து? அவருடைய தைரியத்தை பாருங்க. யாருடைய தைரியம் இது சொல்லுங்க பார்க்கலாம். யாருடைய தைரியம்? முதல்ல திமிர்வாதக்காரனுடைய தைரியம். ஹல்லேலூயா. தன்னால வந்து அங்க கூட இருக்கிறவங்க அது ஒரு பக்கம், அந்த தைரியத்தினால தான் அவன் சொன்னான், என்னை தூக்கிட்டு போ, என்ன எப்படியாவது இயேசு கிறிஸ்து. அப்பனால தான் நாலு பேர் என்ன பண்ணாங்க? நாலு பேர் கடவுள் அங்க வச்சிருக்கிறாரு அவனை தூக்கிட்டு வர்றதுக்கு. ஹல்லேலூயா. முதல்ல அவனுக்கு ஒரு தைரியம், ஐயோ என்னால முடியலப்பா விட்டுட்டுப்பான்னு சொன்னா இருக்கும். ஆனா அவருக்கு ஒரு தைரியம், இன்னைக்கு செத்தாலும் போடலாம், இயேசு கிறிஸ்துவினுடைய தைரியம். நான் இயேசு கிறிஸ்து மத்தேயு மத்தேயு நாலு இருபத்தி நாலு நோட் பண்ணி அந்த சம்பவத்தை ஃபுல்லா வீட்டுல போய் வாசிங்க. நீங்க இன்னைக்கு தைரியத்தோட தான் போகணும், எதை குறித்தும் கலங்கக்கூடாது. ஹல்லேலூயா. கரெக்டா? ஆமென். இந்த நான் மட்டும் தான் ஆமென் சொல்றேன், ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஆமென். உங்களுக்கு தான் நீங்க இன்னைக்கு தைரியத்தோட போகணுன்றது தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஆஹ் அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு சம்பவம், அங்க கூரையை பிரித்து அவன் தன்னுடைய தைரியத்தை காட்டினார். கரெக்டா? எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? அந்த நான்கு பேரும் இவங்களை தூக்கிட்டு போய் காமிச்சப்போ அங்க இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? ரெண்டு விதமான விடுதலை கொடுக்குறாரு. என்ன பண்றாரு? மகனே, அதை வாசிங்க சம்பவத்தை, மத்தேயு நான்கு இருபத்தி நாலாமா?
இல்ல, மார்க் ரெண்டு.
ஆ, மார்க் ரெண்டு மூணு வாசி. அதுல பாவங்கள் உன் பாவங்கள் உனக்கு
அப்பொழுது நாலு பேர் திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள்.
ஆ ம்
ஜனக்கூட்டத்தின் நிமித்தம் அவருக்கு சமீபமா ஜனக்கூட்டத்தின் நிமித்தம் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரன் கிட கிடக்கிற படுக்கையை இறக்கினார்கள்.
இங்கேயும் ஜனக்கூட்டம். ஆ ம் ஆ
இயேசு அவர்கள் விசுவாசத்தைக் கண்டு
விசுவாசத்தோட கூட தைரியத்தை பார்த்து என்ன பண்றாரு ஆண்டவர்? ஆ
திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அங்கே உட்கார்ந்திருந்த வேதபாரகரில் சிலர்,
ஆ ஆ அது ஓகே, வேணாம்மா. பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்படும் சொல்லி அங்க என்ன பண்றாரு? உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. ரெண்டு விதமான விடுதலை, சரீரம் பிளஸ் ஸ்பிரிட். விடுதலை கிடைச்சதா இல்லையா? பாவத்திலிருந்து விடுதலை அவன் உள்ள கல மீண்டது. கரெக்டா இல்லையா? தெய்வம் அப்படி விடுதலையாக்கி அமைச்சது. இதுக்கு காரணம் என்ன? அவங்க விசுவாசத்துல. ரெண்டாவது இவரும் என்ன பண்ணார்? விசுவாசத்துல தைரியத்தை காட்டினார். இந்த இடத்துல அபிஷேகம் ஏசாயா பத்து இருபத்தி ஏழு படி அவனுடைய நுகத்தை ஆண்டவர் என்ன பண்ணாரு? முறித்து போட்டார். கரெக்டா? அத்தனை நாள் வச்சிருந்த அந்த திமிர்வாதம்ன்ற அந்த நுகத்தை என்ன பண்ணார் ஆண்டவர்? முறித்து போட்டார். ஏன்னா மாம்சமா அங்க இயேசு இருக்கிறாரு. இன்னைக்கு ஸ்பிரிச்சுவலா உங்களுக்கு ஆலோசனை இந்த பகுதி மூலமா சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். முதல்ல ஒரு கேள்வி கேட்டேன். இன்னைக்கு இயேசு இயேசு கிறிஸ்துவ தொட முடியாத அளவுக்கு அவர் தூரத்துல இல்லைன்னு சொன்னேன். அவர் எங்க இருக்கிறாரு? ஆவியானவர் நம்ம கூட இருக்கு. அப்ப நம்ம அவரு அவர் நம்மள என்ன பண்றாரு? அப்ப நம்ம விடுதலை அடையோமா அடைய மாட்டோமா? அது சொன்னேன். இப்ப ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்கறேன். உங்களையும் என்னையும் பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கறேன். கூரையை பிரிச்சுக்கிட்டு யார் வந்தா அந்த பிள்ளைங்க வந்து அந்த அளவுக்கு தங்களுடைய தைரியத்தை விசுவாசம் காட்டினாங்க. இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கறேன், நம்ம தகுதி இல்லாத நம்மள இந்த கூரை, இதுக்கு எத்தனை கூரை நீ அரண்மனையில இருந்தாலும் சரி குடிசையில இருந்தாலும் சரி, இறங்கி உன்னை ஆசீர்வதிக்கிறாரா இல்லையா? கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்தலாமா? இறங்கி உன்னை விடுதலை ஆக்குறாரா இல்லையா? இறங்கி உன்னுடைய திமிர்வாதத்தை போக்குறாரா இல்லையா? இறங்கி உன்னுடைய பலவீனத்தை நீக்கிறாரா இல்லையா? இறங்கி உன்னுடைய பாவத்தை பாவம் என்கிற நுகத்தை முறிக்கிறாரா இல்லையா? அப்ப நாம எந்த அளவுக்கு விசுவாசத்துல தைரியத்தை காட்டுறோம்? முன்னாடிலாம் அவங்களாம் ஓடி போய் பார்த்தாங்க, கூரையை பிரிக்கிற அளவுக்கு மாம்சமா அவர் இருந்தாருங்க. இன்னைக்கு ஆவியானவரா இருக்காரு. நாம எந்த அளவுக்கு அதை எடுத்துக்கிறோம்? அதுலதான் உங்க தைரியம் அடங்கி இருக்கிறது. புரிகிறதா? முடிக்க போறேன். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்னின் படி நீங்களும் நானும் தைரியம் உள்ளவர்கள். இத்தனை காரியங்களை கர்த்தர் நமக்கு அமைத்து வைத்து கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவரோட நமக்கு பெரிய பலம் அந்த உலகத்துல. அவர் நம்ம கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உன்னை நடத்தி நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய உனக்கு வழியை உனக்கு காட்டு, உன் மேல என் கண்ணை வைத்து உனக்கு. அதனால எதை குறிச்சும் கலங்காதீங்க, நீ பயப்படாதே, நான் ஒண்ணு ஒன்னே இருக்கிறேன்னு சொல்லி முன்னூத்தி அறுபத்தஞ்சு எத்தனை வாட்டி போட்டிருக்கு? முன்னூத்தி அறுபத்தஞ்சு தடவை போட்டிருக்கு. நான் முன்னூத்தி அறுபத்தாறு நாள் லீக் நாள்னு ஒன்று இருக்கு. அதுல நீங்க நன்றி சொல்லுங்க அதுக்காக. ஹல்லேலூயா, நன்றி சொல்லுங்க. பாருங்க, இனிமேலாவது நம்ம ஒரு நத்தை போல எதுலையுமே சுருங்கிட வேண்டாம். நம்ம நத்தைக்கு தான் ஓடு, என்னது ஓடு இருக்கு. எது எந்த ஒரு பிரச்சனையிலும் எதை குறிச்சும் நத்தை போன்று உள்ள போய் சுருங்கிடாதீங்க. நம்மளுடைய வீடு இந்த உலகம் கிடையாது. நம்மளுடைய தேசம் என்ன தேசம்? பறந்து விரிந்த தேசம், பரலோக ராஜ்யம். ஹல்லேலூயா. நம்முடைய மனதை பறந்து விரிந்து பிராடா வைங்க. கர்த்தரிடத்துல அவரு அவரை நோக்கி பாருங்க. உங்களுக்கு ஆயிரம் சொந்தங்கள் இருக்கிறாங்க. சொந்தங்கள்லாம் நினைக்காதீங்க, கோடானு கோடி தூதர்கள் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. நம்ம கிறிஸ்த பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க, அவங்க விசுவாசிங்க இருக்கிறாங்க. யாரும் நம்ம வந்து அனாதை கிடையாது. ஹல்லேலூயா. விசுவாசிப்பீங்களா? அப்ப நாம எப்படி இருக்கணும் ஒவ்வொரு நாளும்? இந்த நீதிமொழிகள் இருபத்தெட்டு ஒன்னை மறந்துடே மறந்துடாதீங்க. இதெல்லாம் அவர் பார்த்ததுனால தான் தைரியம் தைரியமா இருக்கணும். யார் சொன்னா? யார் சொன்னா? வெரி குட், பாட்டியம்மா சொன்ன பாருங்க. தைரியமா இருக்கணும். ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணணும். எல்லாத்துக்கும் தேவன் வழி அமைச்சிருக்கிறார், அபிஷேகம் கொடுத்திருக்காரு. உங்க நுகங்களை முறித்து போடுகிற அபிஷேகம் இருக்கிறது. பயப்படாதீங்க. அதனால தான் பவுல் சொல்றாரு, எல்லாத்தையும் போராடிட்டு கடைசியில் தான் சொல்றாரு, ஒரு நல்ல போராட்டத்தை. ஏன் அவர் நினைச்சா சொல்லலாம், கெட்ட போராட்டத்தை போராடினேன், என் வாழ்க்கையில ஃபுல்லா எல்லாம் கெட்டதா நடந்தது அப்படியே சொன்னார் ஆண்டவர். இது ப-, பவுல் அப்படியே சொன்னாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், ஜீவ கிரீடம் எனக்காக. இப்படிதான் இருக்கணும் நம்முடைய முடிவு. தவறான எந்த ஒரு முடிவாகவும் எந்த ஒரு கா-, எதை நினைத்தும் கலங்க கலங்கி தவிக்க கூடாது. ஹல்லேலூயா. ஏன்னா நீதிமான்களா கர்த்தரை விசுவாசிக்கிற நீதிமான்களாகிய நம்ம எப்படி வச்சிருக்கிறாரு?
தைரியம் உள்ளவர்களாக சிங்கத்தை போல வைத்திருக்கிறார். அதனால தைரியமா இருங்க. ஒரு வாட்டி அறிக்கை செய்யலாமா? உங்க வாயிலையும் என் வாயிலையும் இந்த அறிக்கை செஞ்சு அந்த வார்த்தையை முடிக்கலாமா? நீதிமொழிகள் இருபத்தெட்டு ஒண்ணு எடுங்க. பிற்பகுதி, நீதிமான்களோ
நீதிமான்களோ தைரியமாயிருக்கிறார்கள்.
சிங்கத்தை போலவே தைரியமா இருப்பாங்க. அப்ப நீங்க பயப்பட வேண்டியது ஒருத்தருக்கு தான். யாருக்கு? கர்த்தருக்கு. துணிகரமாக செய்கிற பாவங்களுக்கு நீங்க பயந்து விலகி ஓடுங்க. மத்த எதுக்குமே இந்த உலகத்துல பயப்பட மாட்டேன்னு நீங்க உறுதி கொள்ளுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.